ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவர் சமீபமாய் இருக்கும் போதே அவரை நோக்கி கூப்பிடுகின்றவர்களாய் இருக்க வேண்டும். ஆம், அவர் நம்மோடு பேசும்போதே அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய ஆலோசனைப்படி நம்முடைய ஜீவியத்தை திருத்தி அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் நம்முடைய கலக்கங்களும் சோதனைகளும் அதிகமாகும். அது மாத்திரமல்ல, நாம் அவருடைய சமூகத்தை விட்டு வெகு தூரமாக போகும்போது அவருடைய அன்புக்கும் கிருபைக்கும் வல்லமைக்கும் தூரமாக இருப்போம். அதுவே கலக்கங்களும் சோதனைகளும் நிறைந்த வேளைகளில் நாம் தேவனோடு நெருங்கி ஜீவிப்போமாயின் சங்கீதக்காரனைப் போல நாமும் தேவன் எனக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று பாடவும் தைரியமாக சாட்சி சொல்லவும் முடியும். எனவே நாம் எப்பொழுதும் அவருக்கு அருகில் ஜீவிக்க அவரே நமக்கு உதவி செய்ய வேண்டுமென்று அவரிடத்தில் நாம் ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.